பல்லடம் அருகே பழக்கடையில் பழம் வாங்கிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஜிபே மூலம் பணம் செலுத்தினார். கோவை பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா வேட்பாளர் அண்ணாமலை பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீரபாண்டி பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தை முடித்து வரும் வழியில் இருந்த பழக்கடையில் திடீரென பழம் வாங்கிய அண்ணாமலை கடை உரிமையாளரின் வங்கி கணக்கிற்கு ஜிபே மூலமாக 199 1991 ரூபாய் பணம் செலுத்தினார்.
1991. ஸோ 1991 ரூபா உங்களுக்கு அனுப்புறேன்.
எதுக்கு ஜூஸ் கொடுத்த மாதிரி இருக்கும்.
கட்சிக்காரங்க வரும்போது கட்சிக்காரங்க வரும்போது கொடுங்க. நம்ம கட்சிக்காரங்க சவுண்ட் இருக்கா இல்லையா? கண்டிப்பா உடம்பு பார்த்துக்கங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.